இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒருவர் முதலில் சிறியதாக மளிகை கடை ஒன்றை ஆரம்பித்தார். பின்பு ஜுவல்லரி ஷாப், ஹோட்டல், துணிக்கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் என வளர்ந்தது. ஒரு நாள் இரவு அவர் வீடு திரும்பிய போது மணி பன்னிரண்டை தாண்டி இருந்தது. வழக்கமாக அவரை எதிர்கொண்டு அழைக்க காத்திருக்கும் அவர் மனைவி அன்றைக்கு இல்லை. வீட்டு வேலைக்காரன்தான் கதவை திறந்தார். அவர் முகக்குறிப்பை உணர்ந்து அந்த பணியாளர் சொன்னார், ஐயா, அம்மாக்கு திடீர்னு மயக்கம் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து விட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க. ரூம்ல தூங்குறாங்க ஐயா. ப்ரெஷர் என்று டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனால் பயப்பட தேவையில்லையாம். மருந்து மாத்திரை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடுமாம். எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க வேண்டியது தானே என்று கேட்டார். நிறைய தடவை உங்க பெரிய பையன் ஃபோன் பண்ணினாராம், சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சாம் என்றான் வேலைக்காரன். அப்போதுதான் அவருக்கு ஒரு மீட்டிங்குக்காக இரவு எட்டு மணிக்கு தன் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்தது நினைவுக்கு வந்தது. அவர் தன் மனைவி படுத்திருந்த அறைக்குள் அவசரமாக நுழைந்தார். அங்கு அவர் மனைவி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அவர் மனைவியின் தலையை வருடி கொண்டிருந்தார். ச்ச, இவளை கவனிக்காம விட்டு விட்டோமே என்கிற வருத்தம் எழுந்தது. அவர்களுக்கு திருமணமாகி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ந்து இருந்த நாட்கள் எல்லாம் நினைவுக்கு கொண்டு வர முயன்றார். அவர் நினைவுக்கு வந்தது மிக மிக சொற்ப தினங்களே. தன் மனைவியின் பக்கத்தில் இப்படி நெருக்கமாக அமர்ந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது என்பதை நினைத்ததும் அவருக்கு திடுக்கென்று இருந்தது. அறையை விட்டு வெளியே வந்தார். அடுத்த அறை கதவை திறந்து பார்த்தார். இரு மகன்களும் படுக்கையில் படுத்திருந்தார்கள். சத்தமில்லாமல் கதவை மூடினார். மாடியில் இருந்த தன் தனி அறைக்கு போவதற்காக படிகளில் ஏறினார். ஐயா, சாப்பிட ஏதாவது வேணுமா? வீட்டு வேலைக்காரன் கேட்டான். வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர் தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்தி கொண்டார். உடையை மாற்றிக்கொண்டு கட்டிலில் அமர்ந்தார். இவ்வளவு சம்பாதித்து என்ன பிரயோஜனம்? நாம் யாருக்காக வாழ வேண்டும்? பிள்ளைகள், மனைவி இவர்களோடு கூட நேரத்தை செலவழிக்க முடியாமல் அப்படி என்ன பிசினஸ் என்று என்னென்னவோ யோசனை வந்தது. கடைசியில் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். இன்றுதான் கடைசி. இன்றோடு பிசினஸில் இருந்து ஓய்வு பெற்றுவிட வேண்டும். இனிமேல் வாழ வேண்டும். எனக்காக, என் மனைவிக்காக, என் குடும்பத்திற்காக நான் வாழ வேண்டும். அப்போதுதான் கட்டிலுக்கு அருகில் இருந்த நாற்காலியில் யாரோ உட்கார்ந்திருப்பது அவருக்கு தெரிந்தது. கதவை தாழ்பால் போட்டுவிட்டுதானே வந்தோம். இது யார்? எப்படி உள்ளே வந்தார்? யார் நீங்க? எப்படி உள்ளே வந்தீங்க என்று கேட்டார். அந்த உருவம் சொன்னது, நான் மரண தேவதை, உன்னை அழைத்து செல்ல வந்திருக்கிறேன் என்றது அந்த உருவம். அவர் திடுக்கிட்டு போனார்.
ஐயா சாமி, நான் இப்போதுதான் வாழணும்னு முடிவு செஞ்சிருக்கேன். இப்போ போய் என்னை கூட்டிட்டு போக வந்திருக்கீங்களே, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. அவர் எவ்வளவோ பேசி மன்றாடி பார்த்தார். தன் செல்வத்தை எல்லாம் கொடுப்பதாக சொல்லி பார்த்தார். மரண தேவதை அவருக்கு செவி சாய்க்க மறுத்தது. அங்கிருந்து நகராமல் அவரை அழைத்து செல்ல ஆணி அடித்தது போல் அப்படியே உட்கார்ந்து இருந்தது. ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் அவகாசம் கொடுங்க. என் மனைவி குழந்தைகளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு, அதை முடித்து விட்டு வருகிறேன் என்று கேட்டார். அதற்கும் மரண தேவதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் கெஞ்சி அழும் குரலில் கேட்டார், சரி, ஒரே ஒரு நிமிஷமாவது கொடுப்பீர்களா? உலகத்திற்கு நான் ஒரு குறிப்பு எழுதணும் என்று கேட்டார். மரண தேவதை ஒப்புக்கொண்டது. அவர் இப்படி எழுதினார்: உங்களுக்கான நேரத்தை சரியான வழியில் செலவழித்து விடுங்கள். என்னுடைய அனைத்து சொத்துக்களை ஈடாக கொடுத்தாலும் கூட எனக்காக ஒரு மணி நேரத்தை கூட என்னால் வாங்க முடியவில்லை. இது ஒரு பாடம். எனவே உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் வீணடித்து விடாமல் அனுபவித்து வாழ்ந்து விடுங்கள் என்று எழுதி கொண்டிருந்தார். அப்போது யாரோ கதவை பலமாக தட்டும் சத்தம் கேட்டது. அவர் திடுக்கிட்டு கண் விழித்தார். விடிந்து வெகுநேரம் ஆகியிருந்தது. அவர் எழுந்து போய் கதவை திறந்தார். வீட்டு வேலைக்காரன் தான் வெளியே நின்று கொண்டிருந்தார். ஐயா, ரொம்ப நேரமா கதவை தட்டுறங்க, நீங்க திறக்கவே இல்லை, பயந்துட்டேன், அதான் கொஞ்சம் பலமா தட்டினேன் என்றான் வேலைக்காரன். அவர் அவசரமாக திரும்பி தன் பெட்டுக்கு அடியில் இருக்கும் மேஜையை பார்த்தார். அங்கே அவர் எழுதிய குறிப்பு இல்லை. பேனாவும் எழுதப்படாத வெள்ளைத்தாளும் தான் இருந்தன. நேற்று என்பது போய்விட்டது, நாளை இனிமேல் தான் வரவேண்டும். நமக்கு இருப்பது இன்று மட்டும்தான். நாம் அதை வாழ்ந்துதான் பார்ப்போமே. இந்த கதை ஒவ்வொரு மனுஷனும் உணர வேண்டிய விஷயம். மனசு எப்பவுமே மனுஷனை தூங்க விடாது. எப்பவும் ஆசை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக நம்ம ஓடிக்கிட்டே தான் இருப்போம் நம்ம வாழ்க்கையில. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. வாழ்க்கையை எப்பவுமே அனுபவிச்சு சந்தோஷமா வாழுங்க. உங்களுடைய ஒவ்வொரு நொடியையும் ரொம்ப சுவாரஸ்யமானதா மாத்துங்க. இருக்கிற வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமா வாழலாம். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.